ஏய்,
மோ
இப்ப எதுக்கு மயிலு அம்மா கிட்ட போய் கோச்சிக்கிற?
பா, இந்த புடவையில பொதுவா சின்னதா ஒரு ஓரம் அடைக்கலனா கூட குழலி அண்ணி என்னன்னு கவனிச்சு கேட்பாங்க. அவங்க கிட்ட போய் மொத்த நகையும் எடுத்துக்கோங்கன்ற, இதுல புடிச்சதெல்லாம் போட்டோ எடுத்துக்கோங்கன்னு வேற சொல்ற.
அது ஒரு ஆர்வ கோளாறுல சொல்லிட்டேன்டி.
அண்ணி,
<laughs> வா.
சொல்ல அரசி.
ம்
அண்ணி, என் Dress நகையெல்லாம் நல்லா இருக்கா? மேக்கப் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. பூ மட்டும் வச்சுக்கிட்டா இன்னும் நல்லா இருக்கும்.
அண்ணி, எனக்கு பூ வச்சா தலைவலி வருமே.
அப்போ சரி, இதுவே நல்லா இருக்கு.
ம், thanks அண்ணி.
ம்.
இல்ல, இங்கே நின்னு பேசினா சரியா வராது, யாராவது வந்துட்டே இருப்பாங்க. நீ என் கூட வா. வா
இதெல்லாம் இப்படியே போட்டுட்டா
வான்னு சொல்றல, நீ பேசாம வாமா, வா.
எங்க இப்ப கூட்டு போற? ஏய் ஏய் மயிலு, என்னடி?
நில்லுங்க.
ஏண்டி இங்க எதுக்குடி கூட்டு வந்த?
நீ என்ன பிளானோட இங்க வந்த அத முதல்ல சொல்லு.
எனக்கு என்ன பிளான் இருக்கு?
ஏமா, நான் தான் ஓட்ட வாயின்னு நிமிஷத்துக்கு ஒரு தடவை சொல்றேன், ஆனா நீ என்ன பண்ற? குழலி அண்ணி கதையை விடு. ராஜி உன்கிட்ட வந்து கேட்டாளா என்கிட்ட நகை இல்ல, நகையை கொடுங்கன்னு? அப்படியே ஏதோ வள்ளல் மாதிரி அள்ளி கொடுக்கறேன்னு சொல்ற.
ஏண்டி நான் என்ன ஒரேடியாவா குடுக்கறேன்னு சொன்னேன்? ஃபங்க்ஷன் முடிஞ்சது கொண்டு வந்து குடுத்துற போறா.
அதானே.
ஏன்பா புரிஞ்சுதான் பேசுறீங்களான்னு எனக்கு ஒண்ணும் புரியல. ஏற்கனவே ஒரு தடவை பேங்க்ல இருந்து நகை எடுத்துட்டு வரும்போது காசு மாலையெல்லாம் கருத்துருச்சு. இதோ இப்போ இன்னொரு நகையும் கருத்துருச்சு. அதை எப்படி குழலி அன்னைக்கிட்ட இருந்து மறைக்கலான்னு நான் குட்டிக்காரனை அடிச்சிட்டு இருந்தா, நீ அசால்ட்டா ராஜி கிட்ட நகை எடுத்து கொடுக்கலான்னு சொல்ற. ராஜி கிட்ட மட்டும் என் நகையெல்லாம் போயிருந்தா அம்பிட்டு தான். 80 சவரன்ல 8 சவரன் மட்டும்தான் தங்கம், மத்ததுல கவரிங் தானே அவ ஈஸியா கண்டுபிடிச்சிருப்பா. அதோட இந்த வீட்டுல என் கதை முடிஞ்சிருக்கும். ராஜி கிட்ட மட்டும் என் நகையெல்லாம் போயிருந்தா அம்பிட்டு தான். 80 சவரன்ல 8 சவரன் மட்டும்தான் தங்கம், மத்ததுல கவரிங் தானே அவ ஈஸியா கண்டுபிடிச்சிருப்பா. அதோட இந்த வீட்டுல என் கதை முடிஞ்சிருக்கும்.